போன வாரம் பிரஜனை வெளியே அனுப்பிச்சதுக்கு பதிலாக சாண்ட்ரா வெளியே அனுப்பிச்சிருக்கலாம். பிரஜன் ஸ்டார்டிங் 2 வாரம் தான் ஒழுங்கா விளையாடாம ஒரு ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் தன்னோட கேமை கொஞ்சம் மாத்திக்கிட்டாரு, புரிஞ்சுக்கிட்டாரு. ஆனா அந்த சாண்ட்ரா ஸ்டார்டிங்ல இருந்தே வன்மத்தோட தான் கேம் விளையாண்டு இருக்காங்க. எல்லார பத்தியும் பின்னாடி பேசுறது, தப்பு தப்பா பேசுறது, அவங்க எல்லாம் கேங் கேங்னு சொல்லிட்டு இவங்களே ஒரு சில கேங்கோட தான் இருந்துட்டு இருக்காங்க. சாண்ட்ரா வைல்ட் கார்டுல உள்ள வரும்போது அவ்வளவு பேசிட்டு வந்தாங்க, தனியா விளையாடுவேன் அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா அவங்க வந்த நாள்ல இருந்து பாத்தீங்கன்னா திவ்யா, பிரஜன், சாண்ட்ரா 3 பேர் சேர்ந்து தான் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பிரஜன் வெளியே போனது காரணம் பாத்தீங்கன்னா பிரஜன் தான். ஆக்சுவலா அவர் இப்போ கொஞ்சம் கேமை சேஞ்ச் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாலும் ப்ரீவியஸா அவருக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் பேரை கெடுத்துக்கிட்டாரு. ஆனா போகும்போது ஒரு நல்ல பேரோட தான் போனாரு. ஆனா சாண்ட்ரா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பிரஜன் வெளியே போனதுக்கு திவ்யா தான் காரணம், திவ்யாவும் பிரஜனும் கொஞ்சம் க்ளோஸா இருந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கற்பனையில இருக்காங்க. ஸோ இப்படி நினைச்சிட்டு பிரஜன் எவிக்ட் ஆன நைட்டே பாத்தீங்கன்னா திவ்யா கூட பயங்கரமா சண்டை போட்டிருந்தாங்க. அவங்கள கேரக்டரே தப்பா பேசிட்டு இருந்தாங்க. உன்னாலதான் பிரஜன் வெளியே போயிட்டாரு, நானும் வெளில போகணுமா, நீ என்ன பண்ண நான் சொல்லணுமா, இப்படிங்கிற மாதிரிலாம் பேசிட்டாங்க. ஆக்சுவலா திவ்யாக்கு எப்பவாவது புத்தி வருதான்னு பார்க்கணும். ஏன்னா திவ்யா சாண்ட்ரா கூட சேர்ந்துட்டு நிறைய அட்டூழியம் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு அப்புறமா தான் சாண்ட்ரா விட்டு விலகி அவங்க கேம் விளையாண்டாங்க அப்படின்னா ஃபைனல் கண்டிப்பா போயிருவாங்க. சாண்ட்ரா மனசு ஃபுல்லா வன்மம் மட்டும் தான் இருக்கு. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொருத்தரை பத்தி வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. இந்த வாரம் திவ்யாவை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா திவ்யா வந்து சாண்ட்ரா தான் போகணும்னு விருப்பப்பட்டாங்களாம். இப்ப பிரஜன் போயிட்டாங்களாம். சாண்ட்ரா நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க மட்டும்தான் நல்லவங்க, வீட்டுக்குள்ள மீதி இருக்க எல்லாருமே கெட்டவங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஸோ பார்வதியும் சாண்ட்ராவும் வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ சாண்ட்ரா சொல்றாங்க, பிரஜன் வந்து திவ்யா மேல கொஞ்சம் கேர் எடுத்துக்கிட்டாரு அதிகமா. ஸோ என்கிட்ட என்னெல்லாம் கூட நிறைய டைம் கண்டுக்கல, ஆனா திவ்யா கிட்ட நிறைய பேசினாரு, இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் திவ்யா மேல வன்மத்தை கக்கிட்டாங்க நேத்து. திவ்யா மேல சாண்ட்ராக்கு என்னதான் கோவம் வந்தாலும் இவ்வளவு கீழ்த்தனமா பேசியிருக்க கூடாது. திவ்யா என்னமோ தன்னோட புருஷனையே கைக்குள்ள போட்டுக்கிற மாதிரி சாண்ட்ரா பேசிட்டு இருந்தாங்க. எல்லாரும் வெளியே பாத்தீங்கன்னா பாரு தான் ஏதோ பாய்சன், ஏதோ பீட பாருன்னுலாம் பேர் வச்சுட்டு இருக்காங்க. ஆனா பாருவை கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உள்ள இருக்கிறதுலே மிகப்பெரிய பாய்சன் பாத்தீங்கன்னா அந்த சாண்ட்ரா தான். பாரு கூட ஒருத்தவங்க இருக்கிற நல்லதையும் எடுத்து சொல்லுவாங்க. ஆனா இந்த சாண்ட்ரா ஃபுல்லா நெகட்டிவா மட்டும் தான் பேசுவாங்க. ஒருத்தரோட கேரக்டரை எப்படி கீழ்த்தனமா பேசலாங்கிறத மட்டும் தான் கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க சாண்ட்ரா. ஸோ இந்த வாரம் சாண்ட்ரா வெளியே போயிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு.